இரண்டாம் கூறு, எனதுடல் என்றலின் ஆன்மா உளது. இதில் என்ன இருக்குது? அடுத்த பக்கம் பாருங்கள். நான் பருத்தேன், நான் இளைத்தேன் என்று உடலையே நான் என்று வழங்குவது உண்மையால் உடலையே ஆன்மா என்று கூறலாமல்லவா? இவ்வாறு கூறுவது உடலின் பண்பு நலன்களை ஆன்மாவுக்கு ஏற்றிச் சொல்லும் உபச்சார வழக்கு அன்றி உண்மை அன்று. நான் இழைச்சிட்டேன், நான் பருத்துட்டேன், நான் அப்படின்னு சொல்வதெல்லாம் உடம்புக்கு ஏற்பட்டதை உயிருக்கு ஏற்பட்டதா சொல்லுகிற உபச்சார வழக்கு, உண்மை அல்ல. எனவே அது உண்மை அன்று. ஏனென்றால் உடலே ஆன்மா என்றால் நான் உடல், நான் கை, நான் கால் என்றல்லவா கூற வேண்டும். அவ்வாறு கூறும் மரபு உலகில் இல்லை. அப்போ ஆதலால் உடம்பு வேறு, ஆன்மா வேறு. எப்படி சொல்கிறீங்க? எடுத்துக்காட்டு சொல்ல வர்றார். அதாவது எனதுடல் என்றலின் ஆன்மா உலதுலையா, அதில் என், அது சொல்கிறார் விளக்கம். என் பதி, என் மனை. பதினா கணவன் ஒரு பொருளுங்க, மனைனா மனைவின்னு ஒரு பொருள் இருக்குது. இதுவே வேறு வகை சொன்னால் பதினா ஊருன்னு ஒரு பேர், மனைனா வீடுன்னு பேர். என் பதி, ஞானசம்பந்தர் வரலாற்றில் அவர் கூன் பாண்டியனை சந்திப்பதற்காக அரண்மனையில் போய் அவனுடைய வலது பக்கத்தில் பொன் இருக்கையில் அமர்கிறார். உன் பதி யாது அப்படின்னு கேட்டார். உடனே சீர்காழியை பற்றி 12 பாட்டு பாடினார். சக்கரை மாற்றுன்னு அந்த பதிகத்துக்கு பேர். பிரமபுரம் வேணுபுரம் அப்படின்னு அந்த பாட்டை ஆரம்பித்தார். ஒரு பாட்டில் 12 பேர் வரும், அடுத்த பாட்டில் 12 பேர் வரும். அப்படி ஒரு அந்த பதிகம் 12 பாட்டு. அதுக்கு பேர் சக்கரை மாற்றுன்னு பேர். என்ன அழகு தமிழில் அப்படி ஒரு பதி. என் பதி, உங்கள் பதி எதுன்னு கேட்டதுக்கு பாட்டு பாடி சொன்னார். இதுவே நீங்கள் பழைய காலத்தில் பதி அப்படிங்கிற சொல்லு கணவனை குறிக்கும். பதினா கணவன் அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கிறது. அதனால தான் நீங்கள் இந்த உடன்கட்டை ஏறுதல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு சட்டத்தின் நிலை நமக்கு பின்னாடி சுதந்திரம் பெற்ற பிறகு தான் அது தண்டனைக்குரிய குற்றமாக நீக்கப்பட்டது. அப்போ அந்த இதில் பார்த்தீங்கன்னா பதி அப்படின்னு சொல்லுகிற சொல் கணவன்கிற பொருள் உண்டு. நீங்கள் மங்கையர்க்கரசியார் ஞானசம்பந்தர் கோயிலில் பார்க்குறார், நானும் என் பதியும் செய்த தவம் என். அப்போ ரெண்டு பொருள், நானும் என் கணவனும் செய்த புண்ணியன்னு ஒரு பொருள், நானும் இந்த நாடும் செய்த புண்ணியம்னு ஒரு பொருள். பதிங்கிற சொல்லுக்கு மனை அப்படின்னா மனைவின்னு பொருள், வீடுன்னு ஒரு பொருள். வீடு மனை விற்கப்படும் போட்டிருக்குதா போர்டு?
மனைங்கிற இடத்துல போய் மனைவி ஒன்று கொடுங்கன்னு கேட்கவா முடியும்? யோ, வீடு மனை விற்கப்படும் தான் போட்டு, அது மனைனா வீட்டு நிலம் அப்படி. மனை அப்படின்னா என் மனை, என் மக்கள். அப்போ மனை என்பது மனைவி என்ற சொல்லில் அதில் ஒரு எழுத்து குறைஞ்சிருக்குது, மனை என்று நிற்கிது. இது இலக்கணம் அடிப்படை. மனைவி அப்படிங்கிறது அந்த வி கெட்டு போச்சு, ஈறு கெட்ட எதிர்மறை, கடைசி சொல்லி கெட்டு போச்சு. அதெல்லாம் மனைவி என்பதில் வி கெட்டு போய் மனை நிற்கும். முதல் எழுத்து கட்டு நிற்பது உண்டு, நடுவில் ஒரு எழுத்து கட்டு நிற்கலாம், கடைசி எழுத்து கட்டு நிற்கலாம். இலக்கணம் இதெல்லாம். தாமரை அப்படிங்கிறத மறைன்னு எழுதலாம், தாவை விட்டுட்டு எழுதலாம் மறைன்னு. அப்போ நீங்கள் மறைன்னு எழுதுனா தாமரைன்னு எப்படிங்க பொருள் செய்வது? முன்னாடி என்ன இருக்குது பின்னாடி இருக்குன்னு பாருங்கள், பார்த்து தாமரைன்னு பொருள் செய்து கொள்ளுங்க. அது மாதிரி இதெல்லாம் இலக்கண வகையில் தாங்க. பண்ணைன்னு இருக்குது, இன் கெட்டு போய் பனைன்னு இருக்கும். பெரிய புராணத்தில் பல இடத்துல உண்டு. பண்ணை அப்படின்னு வராமல் இன் 3 சுழி இன் கெட்டு நிற்கும், பனைன்னு இருக்கும். அப்போ நீங்கள் பனைனா 2 சுழி நெய் தானே வரணும், இங்கே 3 சுழி நெய்யில் வந்து இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இது பனை அப்படிங்கிற பனை மரத்தை குறிக்கல, பண்ணையை குறித்தது. ஏன் அந்த 3 சுழி நெய் என்பதுனால அது இன் வந்துருச்சு. ஒருவேளை 3 சுழி இன் வராமல் 2 சுழி நெய்யாக இருந்துச்சுன்னா நீங்கள் பனை என்று நேரடியாக பொருள் செய்து கொள்ளலாம். இதெல்லாம் என்ன பயங்கரமாக திருமுறையை படிச்சுட்டு இருந்தால் வந்துருங்க, அவ்வளோதான். நாம் ஒன்றும் பயங்கரமாக படிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படியே படிச்சுட்டு இருக்கிறோம். இங்கே இல்லைன்னா அங்கே இருக்குது, அங்கே இல்லைன்னா இங்கே இருக்குது. தேவாரத்துக்கு வேணால் திருவாசகத்துக்கு, திருவாசகத்துக்கு வேணால் பெரிய புராணத்துக்கு, இப்படி இதுக்குள்ளேயே சுற்றுறதுனால அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் தெரியுது, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. எனவே என் மனை அப்படிங்கும்போது மனைவி என்கிற பொருள் பாருங்கள். விளக்கம் எப்படி கொடுக்குறாரு பாருங்கள். இந்த தொடருக்கு கீழே கொடுக்குறார். என் பதி என் மனை என்றார் போல் என் கை என் கால் என நிற்பது உளது ஆகலின் அதுவே அவ்வான்மாவாம் என்றது. விளக்கம் கொடுக்கிறார். என் கணவன் என் மனைவி என்றார் போல். அப்போ பதினா கணவன், மனைனா மனைவி ஆயிடுச்சா? என் கணவன் என் மனைவி என்றார் போல் தன்னின் வேறாக உள்ள பொருளையே எனது என்று வழங்கும் முறை உள்ளது. எனவே என் உடல் என் கை என் கால் என்று கூறும்போது அவ்வாறு கூறப்பெறும் பொருளான உடல் கை கால் ஆகியன வேறாக உள்ளன என்ற கருத்து ஏற்படும். அவ்வாறு கூறும் அதுவே ஆன்மா ஆகும். இதுதான் கருத்துங்க. அப்படியே பாட்டு சொல்றார். எனது என்ற மாட்டின் எனதலாது என்னாது உனது அலாத உன் கை கால் யாக்கை எனது என்றும் என் அறிவது என்றும் உணர்ந்து நீ நிற்றிக்கான் உன்னில் அவை வேறாம் உணர். எது? இந்த கை கால் இதெல்லாம் உன்னின் வேறு ஆம் உணர் அப்படின்ட்டார். எனவே உடம்பு ஆன்மா என்ற கொள்கை பிழை அப்படின்னு மறுத்துட்டாரு. கீழே விளக்கம் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் நம்ம இவ்வளோ நேரம் விரிவாக அதுக்காக சொல்லிட்டு வந்திருக்கிறோம். எனவே பார்த்துக்கொள்ளுங்க.